தேனி அம்பி வெங்கடசாமி நாயுடு மண்டபத்தில் 24ஆம் தேதி காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை தேனி மாவட்ட நாயுடு மகாஜன சங்கம் சார்பில் ஆண்டு விழா மற்றும் பரிசளிப்பு விழா நடந்தது. தேனி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே உள்ள தேனி மாவட்ட நாயுடு மகாஜன சங்கம் சார்பில் கௌரவ தலைவர் நாராயணசாமி, மகாஜன சங்க தலைவர் பாலகுரு உள்ளிட்டோர் தலைமையில் ஆண்டு விழா மற்றும் பரிசளிப்பு விழா சிறப்பாக நடந்தது. நிகழ்ச்சியில் உத்தமபாளையம் ஹாஜி கருத்தராவுத்தர் கல்லூரி இயற்பியல் துறைத் தலைவர் திருமலைசாமி, பெரியகுளம் துணை வட்டாட்சியர் மோகன் முனியாண்டி, தேனி அல்லிநகரம் நகர்மன்ற தலைவர் ரேணுபிரியா பாலமுருகன், தொழிலதிபர்கள் வீரராஜ், வீரமணி, நடராஜ் குமார், வெங்கடேசன், தண்டபாணி, தெய்வா பால்பாண்டியன், தெய்வா நாகராஜன், தேனி மாவட்ட அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் பாஸ்கரன், அல்லிநகரம் கிராம கமிட்டி தலைவர் நாகராஜ், பெரியகுளம் நகர்மன்ற தலைவர் சுமிதா சிவகுமார், போடி ஜமீன்தார் வடமலை முத்துராஜ் பாண்டியர் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நடைபெற்று முடிந்த அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற 130 மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழும் கேடயமும் வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தேனி மாவட்ட நாயுடு மகாஜன சங்க தலைவர் பாலகுரு, செயலாளர் சுப்ராம், பொருளாளர் சரவணகுமார் மற்றும் முன்னாள் சங்க நிர்வாகிகள் ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முன்னதாக மாணவ மாணவியர்களின் நாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. தேனி மாவட்ட அளவிலான நாயுடு மகாஜன சங்க உறுப்பினர்கள் ஏராளமானோர் இந்த ஆண்டு விழா மற்றும் பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.